சச்சின் மகளுடன் ஒரே லூட்டி, நீ விளையாண்டு கிழித்தது போதும், சுப்மன் கில்லை வீட்டுக்கு அனுப்பிய ரோஹித் சர்மா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு I C C T twenty ஆடவர் உலகக்கோப்பை Cricket தொடரில் இந்திய அணியின் ரிசர்வ் பட்டியலில் தேர்வு செய்யப்பட்டுள்ள சுப்மன் கில் நியூயார்க்கில் சக வீரர்களுடன் பயிற்சியில் ஈடுபடாமல் சச்சின் மகள் சாரா டெண்டுல்கருடன் ஊர் சுற்றி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் சுப்மன் கில்லின் நடவடிக்கை பிசிசிஐ நிர்வாகத்திற்கு தெரிய வந்ததால் அவரை மீண்டும் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்ப முடிவு செய்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு T 20 உலகக்கோப்பை Cricket தொடர் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகளில் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியா உட்பட சுமார் இருபது நாடுகள் இந்த உலகக்கோப்பையில் பங்கேற்று விளையாடி வருகின்றன. இந்த ஆண்டு இந்திய அணியில் ஆவேஸ் கான், ரிங்கு சிங், கலீல் அகமது மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் இந்திய அணியின் ரிசர்வ் வீரர்களின் பட்டியலில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பிளேயிங் லெவனில் விளையாடும் இந்திய வீரர்களுக்கு காயம் ஏற்படும் பட்சத்தில் எந்த நேரத்திலும் ரிசர்வ் வீரர்கள் போட்டியில் களமிறக்கப்படுவார்கள். ஆகவே பதினோரு பேர் கொண்ட முக்கிய வீரர்களுடன் நான்கு ரிசர்வ் வீரர்களும் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபட வேண்டும். இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ள மற்ற வீரர்கள் அனைவரும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் சுப்மன் கில் மட்டும் அவ்வப்போது பயிற்சியில் ஈடுபட்டுவிட்டு அதிக நேரத்தை ஹோட்டல் அறையிலேயே செலவிடுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற ரிசர்வ் வீரர்கள் இந்திய அணி விளையாடும் போட்டிகளை காண மைதானத்திற்கு நேரில் வரும் நிலையில் சுப்மன் கில் ஹோட்டல் அறையிலேயே தங்கிக் கொண்டு போட்டியை பார்ப்பதற்கு மைதானத்திற்கு வருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. அவ்வளவு ஏன், உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இடையேயான போட்டியை பார்ப்பதற்கு கூட அவர் நேரில் வரவில்லை. இதனால் ரோஹித் சர்மா உட்பட பிசிசிஐ நிர்வாகம் அவர் மீது அதிருப்தியில் உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் இதுவரை நிதானமாக விளையாடி அடுத்தடுத்து வெற்றிகளை பதிவு செய்து வரும் இந்திய அணி கனடா அணியுடன் மோதவிருக்கிறது. இந்த போட்டி முடிந்ததும் இந்திய அணி சூப்பர் ஹிட் சுற்றில் விளையாட வெஸ்ட் இண்டீஸ் நோக்கி புறப்பட உள்ளது. ஆனால் சுப்மன் கில் மட்டும் இந்திய அணியுடன் வெஸ்ட் இண்டீஸுக்கு புறப்படாமல் இந்தியாவுக்கு திரும்ப உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு அவரை மட்டும் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்புவதற்கு அவரது பொறுப்பற்ற நடவடிக்கைகளே காரணம் என்றும் கடுமையாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஆம், T 20 உலகக்கோப்பை Cricket தொடரை நேரில் காண்பதற்காக சச்சின் டெண்டுல்கர் மற்றும் சாரா டெண்டுல்கர் இருவரும் அமெரிக்கா சென்றுள்ளனர். போட்டிகள் முடிந்ததும் சச்சின் டெண்டுல்கர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். பெட்ரோல் பக்கம் சாரா நியூயார்க்கை சுற்றி பார்த்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான புகைப்படங்களையும் அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். இதனாலேயே சுப்மன் கில் ஓய்வு நேரங்களில் சாராவுடன் நியூயார்க் நகரம் முழுவதையும் சுற்றி பார்த்து வருவதாக கிசுகிசுக்கப்படுகின்றன. இந்தியாவில் பல ரெஸ்டாரண்ட்டுகளிலும் ஒன்றாக இவர்கள் சுற்றித் திரிந்து வந்த இந்த ஜோடி நியூயார்க்கிலும் அலப்பறை செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால் நீ விளையாடி கிழித்தது போதும், கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும் என சுப்மன் கில்லை ரோஹித் சர்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளாராம். அது மட்டுமல்லாமல் தன்னை மீண்டும் இந்தியாவிற்கே திருப்பி அனுப்பிய கோபத்தில் சுப்மன் கில் ரோஹித் சர்மாவை இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்வதை நிறுத்தியதும் தெரிய வந்துள்ளது.
உங்கள் தின சேவல்.